பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலே அந்த நான்காவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, நீ என் பார்வைக்கு அருமையானவன் படினாலே கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் உனக்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களையும் கொடுப்பேன் என்று சொன்னார். நீ என்னுடைய பார்வைக்கு அருமையானவன் படினாலே, நீ என் பார்வைக்கு பிரியமானவன் படினாலே, நீ என் பார்வைக்கு ஏற்றவனாய் இருக்கிறதுனால, உத்தமனாய் இருக்கிறதுனால நீ கனம் பெற்றாய் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். தேவனுக்கு முன்பாக தேவனுடைய பார்வைக்கு நாம் அருமையானவனாய் இருக்கிறதுனால அவர் உங்களை நம்மை கனப்படுத்துவார். அதாவது உங்களுடைய பெயரை, உங்களுடைய காரியத்தை அவர் பெருமைப்படுத்துவார். ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணினார், உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். உண்மையாகவே இந்த நாட்களில தேவன் உங்களை கனப்படுத்துவார், உங்களுடைய பெயரை அவர் பெருமைப்படுத்துவார். அது மாத்திரமல்ல, தேவன் நம்மை நேசிக்கிறவர். நானும் உன்னை சிநேகித்தேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் நம்மளை அதிகமாய் சிநேகிக்கிறவர், அவர் நேசிக்கிறவர். தொடர்ந்து கீழே நான் வாசிக்கும் பொழுது, உனக்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களையும் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். ஆக நாட்களில நான் உன் ஜீவனுக்கு பதிலாக அனைத்து ஜனங்களையும் தேசங்களையும் நான் தருவேன் என்று இன்னொரு இடத்துல சொல்லப்படுகிறது. உன் ஜீவனுக்கு ஈடாக அனைத்து ஜனங்களையும் தேசத்தையும் நான் உனக்கு தருவேன், நீ அதிலே வாழ்ந்திருக்கலாம் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். ஜனங்களுக்கு நடுவிலே, தேசத்தின் நடுவிலே தேவன் உங்களை அவர் வாழ்ந்திருக்க பண்ணுவார். அவர் வாழ வைக்கிற ஒரு நல்ல தேவன். தொடர்ந்து அந்த ஐந்தாம் வசனத்திலே நான் வாசிக்கும் பொழுது, உங்க சந்ததியை அவர் கூட்டி சேர்க்கிற, அவர் ஒன்றுபட பண்ணுகிற, ஒருமனப்படுகிற, ஒருமனப்படுத்துகிற ஒரு நல்ல தேவன். உண்மையாகவே இந்த நாட்களில அவருடைய பார்வைக்கு, அவருக்கு முன்பாக நம்ம அருமையானவனா இருக்கிறதுனால தேவன் உங்க பெயரை பெருமைப்படுத்துவார், உங்களை கனப்படுத்துவார், அவர் உங்களை நேசிப்பார். அது மாத்திரமல்ல, ஜனங்களுக்கு நடுவிலே, தேசத்தின் நடுவிலே அவர் உங்களை வாழ வைப்பார். உங்களுடைய சந்ததியை அவர் கூட்டி சேர்ப்பார், ஒருமுகப்படுத்துவார், அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணுவோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் கனப்படுத்துகிறவர், பெருமைப்படுத்துகிறவர் ஆண்டவரே, நாட்களை நேசிக்கிற சிநேகிக்கிற ஒரு நல்ல தேவன். ஜனங்களுக்கு நடுவிலே, தேசத்தின் நடுவிலே நீர் வாழ வைக்கிற தேவன். சந்ததியை கூட்டி சேர்த்து ஒருமுகப்படுத்துகிற ஒருமனப்படுத்துகிற ஒரு நல்ல தேவன் ஆண்டவரே. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான உடைய பிள்ளைகளை, குடும்பங்களை என் தேவன் ஆசீர்வதித்து உடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். நீர் மகிமையான காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.